வணக்கம், நான் hour candle Hariram பேசுகிறேன். இன்றைக்கி மார்க்கெட் வந்து பாருங்களேன், இந்த ஃபோனில் வந்து பேட்டர்ன் லாக் போடுவோம் இல்லையா? ஸோ இப்படி ஜிக்ஸாகாக போடுவோம்ல. ஸோ அந்த மாதிரி வந்து ப்ரீவியஸ் டே இங்கே இருக்குது, கீழே கேப் டவுனு, காலையில் நல்ல நெகட்டிவ். ஸோ அதுக்கடுத்து ரெக்கவர் ஆகிற மாதிரி ஆகி இப்போ கடைசி நேரம் திருப்பி வந்து ஃபால் பண்ணிகிட்டு இருக்காங்க. திருப்பி எங்கே போய் முடிய போகுது அப்படிங்கிறது தெரியல. தலையெல்லாம் சேவவே இல்லை, மண்டையை பிச்சுக்கிட்டு உட்காந்துருந்தேன். ஸோ என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நீங்களும் வந்து பாருங்கள், ஓகேங்களா? ஸோ எல்லா ட்ரேடும் முடிஞ்சுது. ஃபஸ்ட்டு வந்து ப்ரோக்கரேஜ் அண்ட் டேக்ஸ் எவ்வளோன்னு பார்த்துடலாம். 134 ரூபாய், ஓகேங்களா? ஸோ வந்து ஓவரால் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் எவ்வளோன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஃபண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 9617 ரூபா இருந்துச்சு. ட்ரேட் வந்து நம்ம இப்போ ஒவ்வொன்றா பார்த்துருவோம். ஓவரால் வந்து க்ரீன் தான், பட் ஓவரால் வந்து ரெட்டு தான். புரியல உங்களுக்கு? ஸோ வந்து நம்ம அதாவது நெட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி க்ரீனில் வந்துட்டோம். இந்த அக்கௌண்ட்டுக்கு 67 ரூபா லாபம். பட் ரேட்ஸ் வந்து அதிகமானதுனால நமக்கு வந்து ப்ரோக்கரேஜ் டேக்ஸ் வந்து ரொம்ப அதிகமாச்சு, 134 ரூபா. நேற்று யாரோ கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எப்படி ப்ரோ உங்களுக்கு மட்டும் ப்ரோக்கரேஜ் கம்மியாக வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்த்தீங்களா, யாராக இருந்தாலும் ட்ரேட் நிறைய பண்ண பண்ண ப்ரோக்கரேஜ் நிறைய தான் வரும். ஸோ அதனால் நம்ம போகிற குவான்டிட்டியை பொறுத்து அது வந்து சேஞ்ச் ஆகும், ட்ரேட்ஸ் பொறுத்து அது வந்து மாறிக்கிட்டே இருக்கும், ஓகேங்களா? ஸோ ஜெரோதா பொறுத்த வரைக்கும் 0.03 or 20 rupees, இதில் எது கம்மியாக இருக்கோ அதுதான் ப்ரோக்கரேஜாக வந்து நமக்கு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. டேக்ஸ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே பொதுவானது தான், ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்டாக்கை ஆட் பண்ணி இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துருவோமா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் லாஸ் பண்ண ஸ்டாக்ஸை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டாக்கோட நேம் எப்படி நான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது?
Acutas.
Acuitas, okay. So இந்த அக்யூட்டாஸ் ஸ்டாக் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு ஃபஸ்ட்டு என்ட்ரி வந்து என்னோடய மிஸ்டேக் தான். 1340 சம்திங்கில் வந்து நமக்கு ரெசிஸ்டன்ட் இருந்துச்சு. ஸோ அது பிரேக் பண்ணலை. அதுக்கு முன்னாடி நான் என்ட்ரி போட்டு நான் வந்து தேவையில்லாமல் நான் வந்து லாஸ் வந்து வாங்கிக்கிட்டேன். அதுக்கடுத்து இப்போ கடைசி நேரம் நடந்த ட்ராப் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி ரீ என்ட்ரி ஆனால் 1313 எங்கே பாருங்க, 1327 வந்து என்ட்ரு ஆகி அது என்னென்னா கடைசி நேரம் மேலே எங்கேயும் மூவ் ஆகி ஒரு பெருசாக மூவ் வந்து கொடுக்கல. இது என்ன வால்யூம் நல்லா ரைஸ் ஆகிட்டு இருந்துச்சு. இது என்ன கம்பெனின்னு கூட எனக்கு தெரியாது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். காலையில் எடுத்திருந்தா நல்ல ஒரு நல்ல நிலை லாஸ் வந்திருக்காது. ஸோ இந்த 3 கேண்டில் வந்து நான் மாட்டிக்கிட்டேன், ஓகேங்களா? ஸோ அதனால் இது வந்து ஃபஸ்ட் என்ட்ரி என்னோட மிஸ்டேக்கு. செகண்ட் என்ட்ரி வந்து மேபி 1350 தாண்டி இருக்கணும். லாஸ்ட் அவர் மார்க்கெட் க்ளோசிங்கில் என்ட்ரி எடுக்கக்கூடாது. அதனால் இந்த 180 ரூபாய் வந்து நம்ம அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த செம்கான் இவனும் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவான ஒரு ரெசிஸ்டன்ஸ். இது ஏன் நான் இப்படி பண்ணேங்கிறது எனக்கே புரியல. ஏன்னா ரீசெண்ட் டேஸ் வந்து சில ரெசிஸ்டன்ஸ் வந்து நான் மிஸ் பண்ணுறேன். இதை நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். 254 வந்து ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். இதுவும் வந்து என்னோட மிஸ்டேக் தான். இது வந்து நான் 255க்கு மேலே ஆர்டர் போட்டிருந்தா எனக்கு ஒரு 2% ஆசைப்பட்டு 2% வந்து மேலே நம்ம ஸ்டாப் லாஸ் வந்து அடி வாங்கணும். அதில் இந்த ஸ்டாக் வந்து வால்யூமும் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு காலையில். ஸோ இது தேவையில்லாத வேலை. அதனால் இது ரெண்டுமே என்னுடைய மிஸ்டேக் தான், ஓகேங்களா?
இது வந்து 150, இது ஒரு 180. இது சேர்த்தாலே இன்றைக்கி ஒரு நல்ல ரிட்டர்ன் நம்ம பண்ணியிருந்துருக்கலாம். அடுத்து வந்து எஸ்பிஎம், இவன் எப்போவுமே எனக்கு வந்தாலே டென்ஷன் ஆகுங்க. உங்களுக்கு சில ஸ்டாக் வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு லிஸ்ட்டில் வச்சுருப்பீங்க, அந்த மாதிரி ஸ்டாக் இது. இங்கே பாருங்கள், நல்ல மேலே போயிட்டு கீழே இங்கே வந்து ஸ்டாப் லாஸ் ஹிட்டு. அதே மாதிரி இது எப்போ வந்தாலும் சரி பெருசாக பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது பண்ணாது. ஸ்டாப் லாஸ் ஹிட்டிங்கில் அந்த ஸ்டாக் வந்து நம்பர் 1. அதனால் இது உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் வந்துச்சுன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து நவீன் ஃப்ளோர் ரொம்ப சூப்பராக தான் இருந்தாப்புல. பட் ஏன் ரிவர்ஸ் ஆனார் மார்க்கெட்னாலையா என்னன்னு தெரியல. ஏன்னா இங்கே இந்த இடத்துல நீங்கள் மார்க் பண்ணவங்களுக்கு தெரியும், நல்லா மேலே போய்கிட்டே இருந்துச்சுங்க. டபக்குன்னு ஒரு குயிக் ஒரு என்ன சொல்கிறது, ஃபாஸ்ட்டாக வந்து ஒரு ஃபால் ஆச்சு. அது சத்தியமாக மறக்க மாட்டேன். செம fast stop loss hit. So next வந்து இந்த லாய்ட்ஸ் அண்ட் இவனும் மேலே போகும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். இது வந்து கொஞ்சம் நல்லா தான் போகும். இன்றைக்கி என்ன ஆச்சுன்னு தெரியல, மார்க்கெட் ஃபால். ஸோ அதனால் அது ஒன்றும் குறை சொல்ல முடியாது. ஸோ நெக்ஸ்ட்டு நுவாக்கோ, இவனும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ஏன் போகலைன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. மார்க்கெட் கடைசி நேர ஃபாலில் வந்து விழுந்துச்சு. இது நல்ல கரெக்டான ஒரு என்ட்ரி தான். ஸ்டாப்லாஸ் சின்னது அப்படின்னா பெருசாக கண்டுக்கல. சுமி இவனும் வந்து பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டண்ட்டே இல்லைங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து இதுலேயே நான் ஒரு மிஸ்டேக் பண்ணேன். ஆக்சுவலி வந்து 664க்கு மேலே தான் என்ட்ரி. அது பிரேக் ஆயிருந்துச்சுன்னா நீங்கள் மேலே போயிருந்துருக்கலாம். ஓகே, ஸோ 318க்கு வார்னிங் அலாரம் அது. அதனால் இதுக்கு மேலே என்ட்ரி எடுத்திருந்தா இது வந்து மேலே போயிருக்கும். பார்க்கலாம் அப்கமிங் டேஸில் இது மேலே போகுதா இல்லையா அப்படிங்கிறது. இது பர்ஃபார்ம் பண்ண ஸ்டாக் தான். ஓகே, ஸோ அதனால் இது வந்து என்ன பண்ணிட்டேன், ஒரு சின்ன என்ட்ரி சின்ன எக்ஸிட்டு. ஸோ அதனால் இது வந்து ஸ்டாப்லாஸ் ஹிட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு கிர்லோஸ், இவனும் வந்து பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. மார்க்கெட் கடைசி நேரம் ஃபாலில் நான் நல்லா மாட்டிக்கிட்டேன். நீங்களும் மாட்டிருந்தீங்கன்னா மறக்காம ஒரு லைக்கை பண்ணிடுங்க. ஏஷியா எனர்ஜி, இது வந்து நான் என்ட்ரி எடுத்து நான் எக்ஸிட் ஆகிட்டேன். இது பெருசாக வந்து ரிட்டர்ன் இல்லை. ஓகே, ஸோ ஓகேங்களா. ஸோ இது முடிஞ்சது. அடுத்து இந்த சைடு ப்ராஃபிட் அந்த ஸ்டாக்லாம் நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஓகேங்க, இன்றைக்கி வந்து ஃபைனலாக காப்பாற்றினது நம்ம zuari தான். ஏன்னா சூப்பரான ஒரு என்ட்ரி, நல்ல ஒரு மூவ். இது ஒன்று, அதாவது நான் சொல்கிறது இதுதான், ரிஸ்க் ரிவார்டை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா எத்தனை ஸ்டாக் நீங்கள் லாஸ் பண்ணாலும் சரி, ஒரு ரெண்டு ஸ்டாக் வந்து உங்கள் எல்லாருமே காப்பாற்றி கொடுத்துரும். ஸோ அது மாதிரி இது வந்து சூப்பரான ஒரு என்ட்ரி, சூப்பரான ஒரு எக்ஸிட்டு. 311 சம்திங் என்ட்ரி ஆன, 334 சம்திங்கில் எக்ஸிட் ஆன zuari ஃபண்டே இல்லைங்க வாங்குறதுக்கு. நம்ம சின்ன கேபிட்டல் வச்சு சின்ன சின்ன ட்ரேட்ஸ் பண்ணிட்டு இருந்தோமா. ஸோ ஒரு பாருங்க, 311, 335, 34.6. ஸோ இது ஒரு பர்சன்டேஜஸ் ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன். அதனால தான் இன்றைக்கி வந்து நம்ம க்ரீனாக இருந்துச்சு, இல்லைன்னா இன்றைக்கி ரெட் ஆயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நெஸ்கோ அங்கே ரிவர்ஸ் ஆயிடுச்சு இந்த 1400 தொட்டுட்டு. ஸோ மற்றபடி ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஹெச்இஜி 620லேருந்து 619 தான் டார்கெட் ஃபஸ்ட்டு வச்சுருந்தாங்க. இது ஏன் 619னா நீங்கள் டெய்லி கேண்டில் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அந்த தெரியுதுங்களா, இந்த ஹை வந்து பாருங்கள், 619.5ன்னு இருக்கா, அதை அங்கே தொட்டுட்டு இன்றைக்கி ரிவர்ஸ் ஆயிருக்கா. இதுதான் வந்து ரெசிஸ்டன்ஸ் சொல்கிறாங்க. ஆக்சுவலி வந்து இந்த ரெசிஸ்டன்ஸ் லைன்ஸாக மட்டும் ஒர்க் ஆகிறது இல்லை. ஸோ அந்த இடத்துல வந்து நிறைய பேர் செல்லிங் ஆர்டர் போட்டுக்கலாம், ஒரு பேனிக் எக்ஸிட் ஆகலாம். ஸோ அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ப்ரைஸ் குறையும். அந்த ப்ரைஸ் குறைஞ்சது பார்த்துட்டு என்ன மாதிரி டே ட்ரேடர்ஸ், உங்களை மாதிரி ட்ரேடர்ஸ் எல்லாருமே வந்து நம்ம பயந்து போய் எக்ஸிட் ஆகும். அந்த எக்ஸிட் இன்னும் கொஞ்சம் ஃபாலோ ஆகும். ஸோ அப்படி ஃபாலோ ஆகி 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 கீழே வர்றது. இப்படி தான் ரெசிஸ்டன்ட் வந்து ரியாக்ட் ஆகுது. அதனால சம்டைம்ஸ் ஸ்டாக் வந்து மோஸ்ட் பவர்ஃபுல்லாக இருக்கும்போது அந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து மதிக்கிறது இல்லை, அது பிச்சுக்கிட்டு வந்து மேலே போயிடும். அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை நம்ம அப்கமிங் டேஸில் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அதனால் வந்து இதோட ரெசிஸ்டன்ட் கரெக்டான இதுதான். நான் இதில் தேவையில்லாத ஒரு இது பண்ணிட்டேங்க, கொஞ்சம் பேராசை, சரி அதெல்லாம் பிரேக் பண்ணிடும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து 637 வச்சுருந்தேன். அதுக்கடுத்து வந்து 619 மாற்றினேன். அதுக்கடுத்து கடைசியில் ஸ்டாப் லாஸ் தான் ஹிட் ஆச்சு. பட் ப்ராஃபிட்டபிள் ஸ்டாப் லாஸ் தான். அப்படின்னா சொல்லணும்னா என்ட்ரி வந்து ஃபஸ்ட் அவர் கொஞ்சம் முன்னாடி என்ட்ரி எடுத்துன்னு நினைக்கிறேன். ஆமாம், 588 என்ட்ரி எடுத்துட்டேன், அவசரப்பட்டு எடுத்துட்டேன். ஸோ எக்ஸிட் வந்து பார்த்தீங்கன்னா 598 ஓவரால் க்ரீன் தான், ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ அடுத்து கார் ட்ரேட் மூவ் ஆகலை, அடுத்து பெல் ரைஸ் பெருசாக மூவ் ஆகலை. கிரீவ்ஸ் காட்டன் வந்து பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக தான் கொடுத்துச்சு. நான் தான் கொஞ்சம் பேராசை கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. எல்லாத்துலேயுமே ஒரு 2-2% ஆசைப்பட்டு ஸ்டாப் லாஸ் வாங்குறதா நமக்கு வந்து கை வந்த கலையாச்சு. ஸோ கிரீவ்ஸ் காட்டன் பொறுத்த வரைக்கும் சின்ன ரிட்டர்ன் தான். இதுதான் இன்றைக்கி நடந்தது. இது ஸோ நம்ம கையை மீறி போன ஸ்டாக்ஸ்னு சில ஸ்டாக்ஸ் இருக்கும் இல்லையா, அப்படி சில ஸ்டாக்ஸ் பார்க்கும்போது இந்த டேட்டாமேட்டிக்ஸ் என்ன ஆச்சு, டேட்டாமேட்டிக்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த zuari நான் சொல்கிறேன். zuari வந்து நம்ம டே கேண்டில் போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் நல்லா பாருங்கள், ஃபஸ்ட்டு டே வால்யூம் வந்து 820K, second day volume 6 million, third day 17 million, இன்றைக்கி 24 மில்லியன். இப்படி தான் வால்யூம் வந்து டே பை டே ரைஸ் ஆகிக்கிட்டே போகும். இப்படி வர ஸ்டாக் தான் நீங்கள் மெயினாக மைண்டில் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ இந்த டேட்டாமேட்டிக்ஸ் வந்து வாங்குறதுக்கு காசு இல்லை, ஓப்பனாக சொல்லணும்னா. நல்ல வேளை அது மேலே போகலை, போயிருந்தால் எனக்கு மனசே கேட்டிருக்காது. ஸோ இந்த டேட்டாமேட்டிக்ஸ் ஒன்று. இன்னொன்று இந்த ஸ்டாக்கை எனக்கு ப்ரொனவுன்ஸ் பண்ண தெரியலங்க, இருந்தாலும் கேட்போம், கூகுள்கிட்ட கேட்போமோ.
Stallion.
Stallion, okay. நாங்கள் வந்து நம்ம ட்ரேடர்ஸ் நமக்கெல்லாம் ஒரு பழக்கம் உண்டு இல்லை, நமக்கு வாயில் அந்த நேரம் என்ன வருதோ அதை தான் நம்ம வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம் இல்லையா. ஸோ ஸ்டல்லியன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரீட் பண்ணுவேன், இல்லை எனக்கு என்ன வருதோ இல்லை ஸ்டால் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு மைண்டில் வச்சுப்பேன். பட் ஒரு வீடியோவில் சொல்லும்போது அப்படி சொல்லக்கூடாது. ஸோ அதனால் ஸ்டாலியன் ஸ்டாக் வந்து நமக்கு ஒரு சூப்பரான ஒரு என்ட்ரி, சூப்பரான எக்ஸிட்டு. பட் எனக்கு வந்து அது வாங்குறதுக்கு காசு இல்லை, ஏன்னா லிவரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கடை. என்னையா சொல்கிற, என்னங்க இது? ஏங்க இது ரொம்ப நாளாக லிவரேஜ் இல்லாமல் இருந்துச்சு. ஏன்னா அதாவது லிவரேஜ் இது கிடையாதுன்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு இதை மிஸ் பண்ணிட்டேன். இதுக்கு இதை வாங்குறதுக்கு இன்னொரு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, இது எப்போ வந்தாலும் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகும், வொலட்டிலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம என்ட்ரி எடுத்திருந்தாலுமே நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ டெய்லியில் போட்டோம்னா நமக்கு வந்து என்ட்ரி வந்து ஒரு 130 என்ட்ரி எடுத்துருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த 130க்கு நேராக நான் வைக்கிறேன்.
ஸோ நம்ம 130 சப்போஸ் 135 இந்த ஜோன் எடுத்தோம்னா இங்கே பாருங்கள் 131 வரைக்கும் வந்திருக்கான். இந்த மூவ் வந்து ரொம்ப ஒரு பெரிய மூவாக இருந்துச்சு. அதனால அது ஒரு ரீசன். இன்னொன்று இந்த ஸ்டாக் பர்சனலாக எனக்கு பிடிக்கல. ஐபிஓவில் வந்த ஸ்டாக் தான் இது. மந்த் சார்ட் போட்டு பார்த்தீங்க, இது ஃபஸ்ட்டு இதை முடிச்சுக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள் வாலட்டிலிட்டி இங்கே 130லேருந்து 136 போயிட்டு திருப்பி இங்கே வந்துட்டு ஸோ இப்படியே போயிட்டு இருந்துச்சா. அதனால் இதில் மாட்டிக்க கூடாதுங்கிற ஒரு காரணம். இன்னொன்று வாங்குறதுக்கு காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ செக் பண்ணி பார்த்தா இப்போ லிவரேஜ் இருக்குது. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, இத்தனை நாள் லிவரேஜ் இல்லை. ஓகே, எனவே இந்த மாதிரி வீடியோ ரெக்கார்ட் பண்ண யூஸ் ஆகுதுல்ல. ஸோ இது வந்து ஐபிஓவில் வந்த ஸ்டாக் தான். இப்போ தான் வந்து ஓவரால் ஹையை பிரேக் பண்ணது மேலே போயிருக்கு. வேறு ஒன்றும் இல்லை, சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இது ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சு நம்ம மிஸ் பண்ணது. வேறு வந்து ஒரு 8%க்கு மேலே, ஒரு 6%க்கு மேலே நீ போட்டுக்கலாம். மார்க்கெட் நெகட்டிவ்ல zuari ஸ்டால் இதெல்லாம் வந்து லோ வால்யூமு. கேஎன்எஸ் வந்து எஃப்என்டோ ஸ்டாக்கு, இதெல்லாம் நம்ம சைட் இருந்தாங்க, கேஎன்எஸ் அங்கே கொண்டு போயிட்டாங்க. நல்ல மூவ். பிஎஸ்டிஹெச்ஜிஆர்பி அவ்வளோதாங்க. நீங்கள் ஒரு ஆள் நம்மளை மீறி போன ஒரே ஸ்டாக்னா இந்த ஸ்டாக் மட்டும்தான். நேற்று ஒரு 2 ஸ்டாக் போச்சு, அதை நான் சொல்ல மறந்துட்டேன், நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ ஓகேங்களா, இதுதான் இன்று வந்து நடந்தது. இன்றைக்கி வெளியில் எங்கேயும் நான் போகலை, மற்ற மற்ற வேலைகள் இருந்ததுனால அப்படியே உட்காந்துட்டேன். ஸோ இன்றைக்கி மார்க்கெட் வந்து நிலவரம் இதுதான். உங்களுக்கும் எப்படி இருந்திருக்கும்னு தெரியல. ஓகேங்க, ஓவரால் இன்றைக்கி ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா 67 ரூபாய். பட் ப்ரோக்கரேஜ் அண்ட் டேக்ஸே வந்து பார்த்தீங்கன்னா 134 ரூபாய். ஸோ ஓவரால் இன்றைக்கி நம்ம எவ்வளோ லாஸ் பண்ணியிருக்கோம், மைனஸ் 64 போட்டோம்னா 70 ரூபாய் லாஸ் பண்ணியிருக்கோம். 70 ரூபானா கிட்டத்தட்ட வந்து பர்சன்டேஜ் கால்குலேட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். சாரி, நம்ம கேபிட்டல் கூட்டிடுச்சுல்ல, 9617. சாரி போட்டோம்னா கிட்டத்தட்ட 0.7% வந்து இன்றைக்கி நம்ம நெட்டு லாஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா, இப்போ நான் இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லணுங்க, மறந்து போயிட்டேன். சத்தியமாக இதை சொல்லணும். நான் இப்போ பண்ணுற முறை கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ராங் மெத்தடு, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது வந்து 9600 ரூபா. ஸோ இதை நான் கால்குலேட்டர் யூஸ் பண்ணிக்கிறேன். அதனால இதை பார்த்து நீங்கள் தப்பான முடிவு எதுவும் எடுத்துடாதீங்க. 10,000 வச்சு டெய்லி 500 1000 ரூபா பண்ணிடலாம்னு சொல்லிட்டு. ஸோ 10,000 இப்போ என்ன சொல்கிறதுனா 10,000க்கு பதில் நம்ம இன்னொரு அமௌண்ட் வச்சுக்கலாம். இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம 10,000 எப்படி ஸ்ப்ளிட் பண்ணுறோன்னா, எங்கே இருக்குது இந்த கால்குலேட்டர் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு வச்சிருக்கேன். ஸோ இன்ட்டு 5 போட்டோம்னா நம்ம 5x leverage use பண்ணுறோம். ஸோ 50,000 ஆச்சு. இப்போ இதை வந்து நம்ம 10ஆ ஸ்ப்ளிட் பண்ணி ஒரு ஸ்டாக்குக்கு 5,000 ரூபா வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா, இப்போ அதாவது ஒரு ஸ்டாக்குக்கு வந்து நம்ம 2% ரிஸ்க் வைக்கிறோம். அப்படி வச்சா 100 ரூபா. ஓகேங்களா, ஸோ 100 கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஸ்டாக்குக்கு 1% ரிஸ்க் எடுக்கிறோங்க. நம்ம பண்ணுற 14 ட்ரேடுக்கு 14 ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆச்சுன்னா என்ன ஆச்சு? ஸோ 14%. இதெல்லாம் வந்து ஒரு கரெக்டான மெத்தட் கிடையாது. நான் இதை ஏன் நான் பண்ணுறேன்னா, ஒரு ஸ்டாக்காக உங்களுக்கு சொல்கிறத விட ஒரு அங்கே எங்கே என்ட்ரி எங்கே எக்ஸிட்டு, ஸோ நான் எப்படி அதுக்கு ரியாக்ட் பண்ணியிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சொல்லியிருந்தா ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமேங்கிற ஒரே காரணம் தான். நான் நேற்று கூட நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் சொல்லிட்டேன். அதாவது இப்போ சப்போஸ் 5 லட்சம் இருந்தால் இவ்வளோ வந்திருக்கும், 10 லட்சம் இருந்தால் இவ்வளோ வந்திருக்கும், 50 லட்சம் இருந்தால் இவ்வளோ வந்திருக்கும். உண்மையிலே கேபிட்டல் கூட கூட இந்த அளவுக்குலாம் கான்ஃபிடன்ட் லெவல் வராது. நீங்கள் என்ன தான் பர்ஃபெக்டாக இருந்தாலுமே ஸோ நம்ம அந்த மணி மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணி ஆகணும். ஸோ அப்போ எப்போ எவ்வளோ தான் இதை யூஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த 10,000 கணக்குக்கே மறந்துடுங்க. ஒரு 1 லேக்குக்கு நம்ம வருவோம். மினிமம் ஒரு 1 லேக்காவது இருந்தால் தான் நல்லாயிருக்கும். 10,000 லட்சம், ஸோ இன்ட்டு 5 போட்டுக்கோங்க. லிவரேஜ் யூஸ் பண்ணலைன்னா இன்னும் சூப்பருங்க. ஸோ டிவைடட் பை இதை வந்து நான் ஒரு 50 ஸ்ப்ளிட் பண்ணுவேன். அப்படிங்கும்போது 1 லட்சம் இருந்தாலே அந்த 1 லட்சத்தை நீங்கள் 10ஆ ஸ்ப்ளிட் பண்ணணும். அப்படிங்கும்போது நம்ம அந்த 10,000 10ஆ ஸ்ப்ளிட் பண்ணால் 1000 ரூபா தான் ஒரு ஸ்டாக்குக்கு வந்து நம்ம அலோகேட் பண்ணணும். ஸோ அப்படி பண்ணும்போது நமக்கு பிரச்சனை இருக்காது. ஒரு ட்ரேடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ போகுதுன்னு பார்த்துருவோமா? அதான் 2% போகும், அதாவது 0.2% போகும், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அந்த 0.2% ரிஸ்க் வச்சிங்கன்னா ஒரு 10 5 ஸ்டாப்பில் செட் ஆச்சுன்னா 1% ஆச்சு, 10 ஆச்சுன்னா 2% ஆச்சு. ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இதுதான் விஷயம். இதை பற்றி நான் நிறைய விஷயங்களை வந்து நான் என்னுடைய கோர்ஸில் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், அதையும் தாண்டி இந்த சேனல் பயோவில் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் full and full A to Z உங்களுக்கு எல்லாமே நான் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது போக நம்ம ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே இதில் நான் சொல்லியிருக்கேன். உங்களுடைய ட்ரேடிங்கை வந்து இம்ப்ரூவ் பண்ண இன்னும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதையும் தாண்டி நீங்கள் என்னை வந்து நேரில் வந்து நீங்கள் கற்றுக் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸோ அதுக்கும் வந்து நான் இது பண்ணியிருக்கேன். சென்னையில் இருக்கிறவங்களுக்கு, அது போக ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இதை கிளிக் பண்ணி நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லாமே இது ஒன் டே கிளாஸ் மாதிரி இருக்கும். ஸோ இன்னும் கூட அதை விட உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். உங்களுக்கு ஒரு 1 மந்த் ஃப்ரீ ஆக்சஸும் வந்து நான் அதில் ப்ரொவைட் பண்ணிடுவேன். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு எதுவும் டவுட்டுன்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். அது விரைவில் உங்கள் வீட்டில் நான் சந்திக்கிறேன். இது என்ன ஹக்யூட்டாஸ் இப்போ மேலே வரான் போடாரே, நீ எனக்கு வேண்டாம். ஓவரால் இதுதாங்க எனக்கு நடந்துச்சு. ஓகேங்களா? ஸோ மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.